என்றென்றும் ஜீவிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய சோதனைகளை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து தியானிக்கலாம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 1வது 2வது வசனம். இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு 40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பிறகு பரிசுத்த ஆவியானவர் செய்த முதல் காரியம் பிசாசால் சோதிக்கப்பட அவரை வனாந்திரத்திற்கு அழைத்து சென்றதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. வேதத்தை நாம் ஆராய்ந்தால், பழைய ஏற்பாட்டிற்கு சென்றால், எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை எப்போதும் இந்த 3 பகுதிகளில் சோதிக்க விரும்பினார்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று உணவு, இரண்டாவது தேவன் மீதான விசுவாசம், மூன்றாவது கர்த்தருக்கு உண்மையாக இருப்பது. எனவே இயேசு தம்முடைய ஊழியத்தை உண்மையில் தொடங்குவதற்கு முன்பு உணவு, விசுவாசம் மற்றும் உண்மைத்துவம் ஆகிய இந்த 3 அம்சங்களில் இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவையும் பிசாசு சோதனையிடுவதை நாம் காண்கிறோம். இயேசு கொடுத்த பதிலை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது அவர் தாமே சுயமாக காட்டிய மேற்கோள் அல்ல, அவர் வேதத்திலிருந்தே கூறுகிறார். எழுதியிருக்கிறதே என்று கூறுவதன் மூலம் பிசாசுக்கு நினைப்பூட்டுகிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக என்று உபாகமம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை மேற்கோள் காட்டி பிசாசுக்கு சொல்கிறார். கர்த்தருக்கு தம்முடைய பிள்ளைகளிடம் பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்குமானால் அது நாம் அவரை தொடர்ந்து சோதிப்பதும் சந்தேகப்படுவதுமேதான். ஏனென்றால் அது விசுவாசத்தின் நியமத்தை மீறுகிறது. நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்றே கர்த்தர் விரும்புகிறார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நமக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்றும் அவரை நம்ப வேண்டும் என்றும் அவர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எப்போதும் நமக்கு சிறந்ததையே திட்டமிடுகிறார் என்றும் வாசிக்கிறோம். துரதிருஷ்டவசமாக காலேப் மற்றும் யோசுவாவை தவிர அவர்களுடன் இருந்த ஜனங்கள் அனைவரும் கர்த்தரை சோதித்தனர். அதனால் கர்த்தர் மிகவும் கோபமடைந்து அவர்கள் அனைவரையும் வனாந்திரத்தில் அழிக்க முடிவு செய்தார்.
காலேப் மற்றும் யோசுவாவை தவிர ஒருவர் கூட உயிர் பிழைக்கவில்லை. அவர்கள் அனைவரும் வனாந்தரத்தின் சோதனைகளில் அழிந்தனர். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சபை நிறுவப்பட்ட போது அனனியாஸ் மற்றும் சபீராள் என்கிற 2 பேர் கர்த்தரை சோதிக்க முடிவு செய்தனர். கர்த்தரை சோதிக்க கூடாது என்பது நமது கிறிஸ்துவ நடையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாகும். உண்மையில் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 22, 23 வசனத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். என் மகிமையையும் நான் எகிப்திலும் வனாந்திரத்திலும் செய்த என் அடையாளங்களையும் கண்டிருந்தும் என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதனோடே 10 முறை என்னை பரீட்சை பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள். அவர்கள் 10 முறை என்ன செய்தார்கள்? கர்த்தரை சோதனைக்குட்படுத்தினார்கள். நீங்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால், நாம் அவரை சந்தேகிக்கும் போது, நாம் அவரை சோதிக்கும் போதும், நாம் அவருடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் இருக்கும் பொழுதும் கர்த்தர் மனமகிழ்ச்சியாய் இருப்பதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே அவருக்கு பிரியமான ஜனங்களாக நாம் என்றும் இருப்போமாக. ஆமேன்.